ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராஜா. உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரிக் ஒன்று சொல்லி தரேன். கரண்ட் இல்லாத நேரத்தில் இருட்டில் ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லையா? அந்த மா அந்த மாதிரி நேரத்தில் தீப்பெட்டி இல்லாத நேரத்தில் எப்படி நம்ம வெளிச்சம் உருவாக்குறது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு தீக்குச்சியை என்ன பண்ணுறீங்க, ஒன்று ரெண்டு எடுத்து அங்கங்கே வச்சுக்கோங்க. எங்கே வைக்கணும்னு கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கரண்ட் போயிடுச்சு அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுறீங்க, அந்த தீக்குச்சியை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இது எப்படி நம்ம வந்து தீப்பெட்டி இல்லாமல் பற்ற வைக்க போகிறோம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு ஒரு இன்ச்சி அந்த தூரத்தில் இருக்கு இல்லையா? நீங்கள் இந்த தலை கைப்படக்கூடாது. ரைட் சைடு உள்ளவங்க ஹேண்ட் உள்ளவங்க இதை வந்து இந்த சைடு உங்களுக்கு லெஃப்ட் சைடு பார்த்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. ரைட் சைடு யூஸ் பண்ணுறவங்க உங்களுக்கு லெஃப்ட் சைடு பிடிச்சிக்கோங்க. இது வந்து கரெக்டாக மேல் நோக்கி தான் இருக்கணும். இதை கரெக்டாக பிடிச்சிக்கிறோம். இப்போ நீங்கள் இதை எப்படி நம்ம பற்ற வைக்க போகிறோங்கிறத நல்லா பார்த்துக்குங்க. நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. இது உதவ தான் சொல்ல முடியும். எங்கள் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது. இதை எப்படி நம்ம பற்ற வைக்க போகிறோம் அப்படின்னா, கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு லைட்டர் எடுத்துக்கிட்டு இப்படி பற்ற வச்சிங்கன்னா லைட்டர் எரியும். எரியும் போது கரெக்டாக தலை பக்கம் வச்சிங்கன்னா ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு நிறைய ட்ரிக்ஸ் நான் சொல்லித்தரேன். இது மாதிரி உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா எனக்கு திருப்பி எனக்கு சொல்லுங்க. பேப்பரை எப்படி பற்ற வைக்கிறது தீப்பெட்டி இல்லாமங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அன்புடன் உங்கள் ராஜா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் அடிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.